தமிழ்நாடு சட்டமன்றத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த பன்னெண்டு மணி நேரம் வேலை பேசத்தை கொண்டு வந்தாங்கல்ல, அதே நாள்ல எதிர்த்து பேசுறப்ப இங்க இருக்கிற அமைச்சர் எல்லாருமே அவங்க துறையில இருக்கு இருக்குன்னு பேசுனாங்க.
ம்.
நான் இல்லை இல்லைன்னு பேச போறேன், என்னுடைய துறையில சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லை, மத பிரச்சனை இல்லை, ஜாதி பிரச்சனை இல்லை அப்படின்னு பேசியிருந்தாரு. பேசி முடிச்சு ஒரு வாரம் கூட ஆகல, அரசாங்க ஊழியருக்கே இங்க பாதுகாப்பு இல்லை.
ம். அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆனா வந்து அவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தானே இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னைய பாக்குறீங்க?
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் லூர்து பிரான்சிஸ். இவர் வந்து விஓவாக இருந்தவர். இப்ப வந்து முறப்பநாடு கிராமத்துல வந்து விஓவா இருந்தார். இதுக்கு முன்னாடி எங்க இருந்தாருன்னா ஆதிச்சநல்லூர், அஹ் பழங்காலத்து பொருட்கள்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்கல்ல, அங்க வந்து விஏஓவா இருந்தவர்.
ம்.
அங்க வந்து அருங்காட்சியகத்துக்கு சொந்தமான இடங்களை வந்து ஆக்கிரமிச்சதுனால அப்பவே வந்து அதை தட்டி கேட்டவர். அதனால அங்க இருக்கிற சிலரால அடித்து தாக்கப்பட்டவர்.
ம். ம். ம்.
அதற்கு பிறகுதான் மாற்றமாகி இங்க முறப்பநாடு பகுதிக்கு வந்திருக்காரு. இங்க வந்து அடிக்கடி இந்த மணல் திருட்டு அதிகமாகி நடந்துகிட்டே இருக்குமா.
ம்.
ஆஹ் அண்மையில ராமசுப்ரமணியன் அப்படின்னு சொல்லப்படுற ராமசுப்பு பைக்ல வந்து மணல் அள்ளிட்டு வந்து போயிருக்காராம் அனுமதியே இல்லாம.
ம்.
அதை தடுத்து நிப்பாட்டி இருக்காரு. உடனே பைக்கை போட்டுட்டு அந்த ராமசுப்பு வந்து எஸ்கேப் ஆகி போயிருக்காரு. இவர் என்ன பண்ணிருக்காரு, காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காரு லூர்து பிரான்சிஸ்.
ம்.
இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னா, VAO அலுவலகத்துல லூர்து பிரான்சிஸ் இருந்தப்பவே ரெண்டு பேரு அலுவலகத்துக்குள்ள பூந்து அவரை வெட்டி வந்து கொன்றிருக்காங்க. அதுல ஒருத்தர் ராமசுப்ரமணியம், இன்னொருத்தர் வந்து காவல்துறை போய் தேடிட்டு இருக்காங்க. அவசர அவசரமா திருநெல்வேலி மருத்துவமனையில அனுமதிக்கப்படுறாரு பிரான்சிஸ். அங்கேயே வந்து உயிர் வந்து பிரியுது. மாவட்ட கலெக்டர் செந்தில்ராஜ் நேர்ல போய் விசாரிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு நேத்து. ஆனா VAO அலுவலகத்துக்குள்ளாரே வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
ம். ஆமா. அதாவது ஒரு வெள் பட்டப்பகல்ல உள்ள புகுந்து அரசு ஊழியரையே வந்து கொலை பண்ணியிருக்காங்க. எதிர்கட்சிகள்லாம் வந்து கொந்தளிச்சுட்டு இருக்காங்க. எடப்பாடி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி பாருங்க, அரசு ஊழியர்களுக்கே இந்த அரசுல வந்து இதுதான் நிலைமை, அப்ப பொதுமக்களோட நிலைமையை யோசிச்சு பாருங்கன்ட்டு அவர் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு.
ஆமா
பாஜக தரப்புல இருந்து அறிக்கை வந்திருக்கு. எல்லா கட்சிகளும் எதிர்கட்சிகளும் அறிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா, அவங்க சொல்றது உண்மையா இல்லையா?
ம். ம்.
அரசாங்க ஊழியர்களே பாதுகாப்பு இல்லைன்னு தானே அது தெரிய வருது. முதல்வர் மு க ஸ்டாலின் இதை தீவிரமா வந்து விசாரிக்க உத்தரவு விட்டுருக்காரு. அதே சமயத்துல அந்த குடும்பத்துக்கு ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் கொடுத்தது மட்டுமல்லாம அந்த குடும்பத்துல ஒருத்தருக்கு தகுதியான அரசு வேலை வழங்கப்படுங்கிறதையும் உத்தரவை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால்
ம். ஆமா.
சட்ட ஒழுங்கு சரியில்லைங்கிறதான் எடுத்துக்காட்டா இருக்கு. ஏன்னா அவர் வந்து முறையா வேலை செஞ்சிருக்காரு, தட்டி கேட்டிருக்காரு.
ஆமா. ம்.
அதற்கு பதிலா என்ன கிடைச்சிருக்கு அவருக்கு? உயிரே போயிடுச்சு இப்ப.
போயிடுச்சு. அந்த குடும்பம் வந்து இப்ப தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
இன்னொரு பக்கம் வந்து அவர் சொன்னார்ல, இல்லை இல்லை இல்லை, அதாவது என்கிட்ட சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாரு.
ம்.
இது வந்து அதுக்கப்புறம் நடந்த சம்பவமா இருந்தா கூட அதுக்கு முன்னாடி நிறைய நிறைய சம்பவங்கள் அவர் சொன்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்கு.
ம்.
வேங்கை வயல்ல நடந்துச்சு அந்த ஜாதி ச- பிரச்சனை தான் அது. அதே மாதிரி வந்து அந்த காவல்துறை மரணங்களே இல்லை, லாக்அப் மரணங்களே இல்லைன்னு சொன்னாரு. அந்த செய்திகளையும் நம்ம அந்த காலகட்டத்துல பார்த்தோம். இவங்க திமுக ஆட்சியில இல்லை இல்லைன்னு சொன்னாரு.
அதான்
ஆனா இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த சம்பவமும் காட்டுது.
இல்ல, மணல் கொள்ளை ரொம்ப அதிகமா தான் நடந்துகிட்டு இருக்கு. நான் வேலூர்ல கூட சொல்லியிருந்தோம், அந்த ஆறே இல்ல, அந்த அளவுக்கு வந்து மணல் அந்த அள்ளிட்டு போய்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
அஹ் செந்தில் பாலாஜி இருக்காருல்ல, அமைச்சராகிறதுக்கு முன்னாடியே பதினோரு மணிக்கு பதவி ஏத்துப்பாரு சிஎம், பதினொன்னு அஞ்சுக்கெல்லாம் நம்ம மணல் வந்து அள்ளலாம் அப்படின்லாம் சொன்னாங்க.
ம்.
அதனாலதான் இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் தைரியம் வருது, யார் கேட்க போறா அப்படிங்கிறத பயம் இல்லைங்கிறதுனால இந்த மாதிரி துணிஞ்சு அரசாங்க ஊழியர்களே வெட்டி படுகொலை வந்து செய்யறாங்க.
ம். செய்றாங்க. இதுல வந்து நாங்க கடுமையான தண்டனை வந்து கிடைக்கும், யாருங்கிறத விசாரிச்சு நாங்க பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த மாவட்டத்தோட கலெக்டர் செந்தில்ராஜ் சொல்லியிருக்காரு.
ம்.
நம்ம அந்த விசாரணையை பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன பண்றாங்க அப்படிங்கிறது.
ஆமா.
இந்த மாவட்ட கலெக்டர் பத்தி பேசும்போது இன்னொரு மாவட்ட கலெக்டர் வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. தெ- தென்காசி மாவட்ட கலெக்டர் ரவிச்சந்திரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த பகுதியில வந்து அந்த தென்காசி மாவட்டத்துல உள்ள அந்த களக்காடு பகுதியில ஒரு ஷூட்டிங் நடந்திருக்கு. தனுஷோட கேப்டன் மில்லர் அப்படிங்கிற படத்தோட ஷூட்டிங். இது எங்க எதை ஒட்டி நடந்திருக்குன்னா, அங்க உள்ள அந்த புலிகள் சரணாலயத்தை ஒட்டி நடந்திருக்கு.
ம்.
களக்காடு முண்டந்துறை புலிகள் சரணாலயம் அது. அங்க பாமெல்லாம் வெடிச்சு பயங்கரமா ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. அந்த சத்தத்துல விலங்குகள்லாம் பயந்துருக்கு அப்படிங்கிறது அந்த ஏரியா மக்களோட குற்றச்சாட்டு.
ம்.
இதுக்கப்புறம் இதை நிறுத்தியிருக்காங்க அந்த ஷூட்டிங்கை.
ம்.
போன மாசமே இதை பத்தி புகார்கள்லாம் வந்திருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த பகுதியில உள்ள இந்த செங்குளம் அணை இருக்குல்ல, அந்த அணையில கொஞ்சம் மண்ணெல்லாம் வெளியே எடுத்திருக்காங்க அந்த ஷூட்டிங்காக. எடுத்துட்டு அங்க ஒரு மரப்பாலம் செட்டெல்லாம் போட்டிருக்காங்க. இதுவே சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லப்படுது. இதை தாண்டி அந்த வனவிலங்குகள் இருக்க ஏரியால இவங்க சத்தமா வந்து படம் எடுத்ததுனால சில யானைகள்லாம் விவசாய நிலங்களுக்குள்ள வந்துட்டதா வேற போன மாசமே புகார் வந்திருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் இப்ப திரும்பியும் அந்த பகுதியில ஷூட்டிங் நடத்தும் போது இப்பதான் அதை தடுத்தே நிறுத்தியிருக்காங்க.
இல்ல, அரசாங்க ஊழியர்கள் என்னதான் பண்ணிட்டாங்கன்னு தெரியல. இந்த வனத்துறை வந்து அங்க பாலம் கட்டுற வரைக்கும் என்ன வந்து பூ பறிச்சுக்கிட்டு இருந்தாங்களா அவங்க?
ம். ஆமா, கேட்டா அனுமதியே வாங்காம பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. அனுமதி இவங்களுக்கே தெரியல இப்ப இவ்வளவு நாள் அனுமதி நம்ம கொடுக்கலங்கிறது.
அது வந்து புலிகள் சரணாலயம், சாதாரணமா யாரும் உள்ளே போக முடியாது.
ம்.
சினிமா ஷூட்டிங்கு குறைஞ்சது ஐம்பதுல இருந்து நூறு பேர் உள்ள போயிருப்பாங்க. அப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா கேள்வி எழுதா இல்லையா?
ஆமா.
அப்ப எந்த இதுல ஆட்சியாளர்கள் வேலை செய்யறாங்கன்னு தெரியுது இல்ல இதுலயே.
ம். ம். ஆமா, அப்படிதான் தெரிஞ்சிட்டு இருக்கு.
ம்.
அந்த பகுதியில் உள்ள சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அந்த படப்பிடிப்பு தளத்துல இருக்கவங்கள்ட்ட பேசும்போது முதல்வர்கிட்ட சொல்லி, அதாவது முதல்வர் எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க காட்டிக்கிறாங்க அப்படின்னு கூட குற்றச்சாட்டு எழுந்திருக்கு அந்த பகுதி மக்கள்.
ம். ஆமாப்பா, ஐபிஎல்ல தனுஷும் சிஎம் பக்கத்து பக்கத்துல உட்காந்துருந்தாங்க.
ம்.
அந்த போட்டோ எல்லாம் கூட வைரல் ஆச்சுல்ல சிஎஸ்கே மேட்ச் அப்ப.
ஓ! அத வச்சு சொல்லியிருப்பாங்க போல.
ஆ?
அவரு ஃப்ரெண்டு தான் நாங்க பாத்துக்கிறோங்கிற மாரி. ஆனா வந்து விலங்குகள் வந்து உள்ள வந்துச்சுன்னா என்ன ஆகும்? அந்த விவசாய நிலங்கள்லாம் என்ன ஆகுங்கிறது அந்த பகுதி மக்களோட கவலை. அதை தாண்டி அணையும் வந்து இவங்க சேதப்படுத்தியிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் வேற நடந்துட்டு இருக்குது.
ஓகே, இவங்க வந்து பாக்குறாங்களா இல்ல இதெல்லாம் கவனிக்கலையா?
ம்.
ரொம்ப கவலையா இருக்குல்ல இந்த அரசாங்கத்தை நினைச்சா.
ம்.
அதே மாதிரி இந்த வேங்கை வயல் பிரச்சனை இன்னும் வந்து முடியவே இல்லை. சிபிசிஐடி போலீசார் வந்து சிறப்பு நீதிமன்றத்துல போய் பதினோரு பேருடைய டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி அனுமதியெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. பதினோரு பேருக்கு நோட்டீஸ்லாம் அனுப்பிச்சு விட்டாங்க. நேத்து வந்து அந்த புதுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு வெறும் மூணு பேர் தான் வந்திருக்காங்க.
ம்.
ஒரு ஆயுதப்படை காவலர், அதுக்கப்புறம் அந்த டேங்க் உடைய டெக்னீஷியன் ஒருத்தர், அப்புறம் இன்னொரு நபர் மட்டும் தான் ஆஜராயிருக்காங்க.
ம்.
மீதி எட்டு பேர் ஆஜராகவே இல்லை. இப்ப அந்த அ-, அடுத்த கட்ட விசாரணை எப்படி பண்ண போறாங்கன்னே தெரியல.
ஆமாம்.
சிபிசிஐடி போலீசார் அப்படியே திணறிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இருநூறாவது நாளே கொண்டாடிடுவாங்க போல தெரியுது.
ஆமா, திரும்ப அந்த எட்டு பேருக்கும் சம்மன் அனுப்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ம்.
அதையும் பார்க்கணும். இன்னொரு பக்கம் அந்த ஜி ஸ்கொயர் ரைடு இருக்குல்ல, அது வந்து தொடர்ந்து அந்த ரைடு வந்து நடந்துட்டே இருக்கு. அந்த மூணாவது நாளா நடந்துட்டு இருக்கு.
ஆமா, முதல்ல ஆரம்பிக்கிறப்ப நாற்பது இடங்கள்ல ஆரம்பிச்சதுப்பா.
ம். ம்.
இப்ப அப்படியே போய் போய் ரைடுன்னு கூட சொல்றதா இன்ட்ராகிரேஷன் தான்.
ம்.
உள்ள போனோம்னா அவங்க நிறைய விஷயங்கள் வளர ஆரம்பிச்சிருக்காங்களாம். அப்படியே நூல் பிடிச்சி நூல் பிடிச்சி நூல் பிடிச்சி நூல் பிடிச்சி அங்க விசாரி அங்க விசாரின்னு சொல்லிட்டு தொண்ணூறு இடங்களுக்கு மேல நடந்துட்டு இருக்கு.
ஓஹோ!
இப்ப மூணாவது நாளா பல இடங்கள்ல முடிஞ்சிருக்கு, சில இடங்கள் இன்னும் வந்து தொடர்ந்து தான் அது இருக்கு.
ம்ஹும். இருக்கு.
அவங்க அறிக்கையை வெளியிட்டிருக்கப்ப தான் தெரியும் என்னென்ன கிடைச்சிருக்குன்ட்டு.
ம்.
ஆனா சிஎம் பயங்கர அப்செட்ல தான் இன்னைக்கு சி-, விருப்புல விழுப்புரமே கிளம்பி போயிருக்காராம்.
ம்ஹும். ஆமா, இந்த வழக்கை வந்து அமலாக்கத்துறை கூட மாத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் வந்து அமலாக்கத்துறையே ஒரு ரைடு நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
எங்கன்னா அந்த செட்டிநாடு குழுமத்தை சேர்ந்த அந்த இடங்கள்லாம் ரைடு போயிட்டு இருக்கு. அதுவும் மூணாவது நாளா நடந்துட்டு இருக்குது.
ம்.
அங்க ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபதுல இது மாதிரி ஒரு சோதனை நடந்தது. அப்ப சுமார் எழுநூறு கோடி ரூபாய் அளவுல வந்து வரி ஏய்ப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது புகாரா, அதாவது குற்றச்சாட்டா எழுந்தது. இப்ப திரும்பியும் அங்க நடந்துட்டு இருக்கு. அங்கேயும் என்னங்கிறது அறிக்கை வந்தாதான் தெரியும்.
ம்.
அங்கேயும் சட்டவிரோத ப பண பரிவர்த்தனையினாலதான் இந்த ரைடு அப்படின்னு சொல்றாங்க. பார்ப்போம்.
அறிக்கை வந்தாதான் தெரியும் ரெண்டு ரைட்லயுமே.
ம்.
PTR பழனிவேல் தியாகராஜன் தமிழ்நாட்டுடைய நிதியமைச்சர், அவருடைய இரண்டாவது ஆடியோவை நேத்து வந்து அண்ணாமலை வெளியிட்டு இருந்தாரு. ஒரே ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனா நடத்திக்கிட்டு இருக்காங்க ட்விட்டர் பேஜ்ல அண்ணாமலை.
ஆ.
அதுல PTR வாய்ஸ்ன்னு சொல்லப்படுற அதுல என்ன தகவல் வெளியாயிருக்குன்னா, ஒரு கட்சியில ஒரு நபர் ஒரு பதவிக்கு நான் ஆதரவு கொடுக்குறேன், அதனாலே பிஜேபி எனக்கு பிடிக்கும், இங்க வந்து எம்எல்ஏக்கள் அமைச்சர்கள் தான் எல்லாம் முடிவு எடுக்கிறாங்க, ஊழல் பணத்தெல்லாம் அவங்களே வந்து வாரி சுருட்டிக்கிறாங்க, எங்க திமுக பொறுத்தவரைக்கும் கட்சினா மகனும் மருமகனும் தான், பல முறைகேடுகள் நடக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த ஆடியோவில் பேசப்பட்டிருந்தது.
ம். ம்.
அதுல இங்கிலீஷும் போட்டிருந்தது, தமிழ்லையும் வந்து மொழிபெயர்த்து போட்டிருந்தாரு அண்ணாமலை வெளியிட்டிருந்தாரு.
சப்டைட்டில்லாம் போட்டிருந்தாங்க. ஆ. ம்.
இன்னைக்கு PTR வந்து பழனி PTR விளக்கமும் கொடுத்திருக்காரு அதுக்கு.
ஆமா, வீடியோவாவே ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அந்த வீடியோல வந்து முதல்ல ஏஐ வந்து எவ்வளவு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத பாருங்கன்னு சொல்லிட்டு சில வீடியோக்கள்லாம் போட்டிருந்தாரு.
ம்.
பாஜக தலைவர் மனோஜ் திவாரி வந்து வேற ஒரு விஷயம் பேசுறாரு, அதையே வந்து வேற வேற மாதிரி மாத்தின வீடியோஸ்லாம் வந்து அதுல காட்டியிருந்தாங்க. அதை தாண்டி வந்து ட்ரம்ப், ஒபாமா, ட்ரம்ப் குழந்த மாதிரி பேசுறது, இந்த மாதிரி ஏஐ வச்சுதான் இதெல்லாம் மாத்திருக்காங்க, வீடியோவே இப்படி பண்ணலாம்னா ஆடியோ யோசிச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இது வந்து பொய்யான ஆடியோ தான், நான் நேர்லயோ இல்லை வந்து ஃபோன் மூலியமாவோ அதுல பேசியிருக்க மாதிரி யார்கிட்டையுமே பேசலை, எங்களோட உறவை வந்து அவங்க கெடுக்க நினைக்கிறாங்க.
ம்.
அதுவும் உதயநிதிக்கு வந்து அவருக்கு வந்து மக்கள் மத்தியிலையும் வந்து ஒரு செல்வாக்கு இருக்கு, அவர் ஒரு நம்பிக்கையான மனிதர், அதனால வந்து அவரை பத்தி நான் ஏன் குறை சொல்லணும், அதுக்கான தேவையே இல்லை இங்கே. அதை தாண்டி சபரீசன் என்னோட ஆரம்ப காலத்துல இருந்து என்னோட கைடே அவர் தான், என்னோட ஆலோசகர் அவரு அப்படின்லாம் சொல்றாரு.
ம்.
அவங்கள பத்திலாம் நான் குறை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, அது ஒரு பொய்யான வீடியோ. அண்ணாமலை வந்து ஒரு கீழ்த்தரமான அரசியலை பண்ணிட்டு இருக்கிறாரு, ஒரு பிளாக்மெயில் குரூப் அப்படின்னு மென்ஷன் பண்றாரு, அவங்க தான் இந்த மாதிரி போலியான மலிவான அரசியலை பண்ணிட்டு இருக்கிறாங்கன்ட்டு.
ம். பார்ட் ஒன்னு விட்ட போய் பார்ட் டூ வெளியிட்டு இருக்கலாம். இன்னும் எத்தனை பார்ட் வச்சிருக்காருன்னு வேற தெரியல அண்ணாமலை.
ம். தெரியல. அதுல அந்த இதுலலாம் போய் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா திமுக ஆட்கள்லாம் என்ன போட்டுட்டு இருக்காங்கன்னா, உங்களை எல்லாரும் ஆடியோ குரூப்னு ஓட்டிட்டு இருந்தோம், அதனால இந்த மாதிரி ஆடியோ நீங்களே கிரியேட் பண்ணி திமுக இந்த மாதிரி பண்றாங்கன்னு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
அதுக்கு டிஎம்கே IT wing வந்து அண்ணாமலை பேசுற மாதிரி இன்னொரு ஆடியோ வந்து வெளியிட்டு இருந்தாங்க.
ஆனா அது அதையும் வந்து உண்மைத்தன்மை வந்து ஆராயணும்.
ஆ.
ஆக மொத்தத்துல தமிழ்நாட்டு அரசியலே இப்ப இந்த ஆடியோ விவகாரம் விஸ்வரூபம் வந்து எடுத்திருக்கு.
ம்.
ஆனா இப்ப நம்ம நம்பி நிறைய பேர் பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அரசியல்வாதிகளும் சரி வெளியே இருக்கவங்களும் சரி, அது டேப் பண்றதுல என்ன ஒரு இது கிடைக்கும்னே தெரியல இல்ல, அதை வெளியிடுறதுல ஒரு எத்திக்ஸே கிடையாது இல்ல அதுல.
ம். ம். ஆமாம், கிடையாது.
ம் ஆமா,
ஆனா அதை ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி.
அதேதான்.
ம்.
அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் ஆளுநரும் டெல்லி கிளம்பி போயிருக்காங்க.
ம். ஒன்னாவா?
ஒன்னா கிடையாது, தனித்தனியா தான் போயிருக்காங்க.
ஓகே.
எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா சந்திக்கிறதுக்கு போறாரு.
ஆ.
ஏன்னா பொதுச் செயலாளர் ஆனதுக்கு பிறகு அமித்ஷா சந்திக்கவே இல்லை.
ம்.
அவர் வந்து ஆல்ரெடி ஈரோடு கிழக்குல பிஜேபி கன்சிடர் பண்ணா வேட்பாளர் அறிவிச்சது பிரச்சனையாச்சு.
ம்.
அதற்கு பிறகு கர்நாடகா எலெக்ஷன்ல நாங்க நிக்கிறோம், எங்களுக்கு தொகுதி கொடுங்கன்னு அந்த எடப்பாடி பழனிசாமி தூதுவிட்டு கேட்டு பார்த்தாரு. கொடுக்க வேற நாங்க வந்து நிப்போம் அப்படிங்கிற மாதிரி சவால் விட்டுருந்தாரு. திருப்பி பிஜேபி கோரிக்கை ஏத்து வந்து வாபஸ் வாங்கினாரு.
ம்.
தேர்தல் ஆணையம் வேற இப்போ ஓகே சொல்லிடுச்சு எடப்பாடி பழனிசாமிக்கு. இதான் நினைச்சது, அதே நடந்துருச்சு. இப்போ ஒரே ஆள் நான் தான் ஓபிஎஸ் வேற கூட்டத்தை போட்டு ஒண்ணுமில்லன்னு வேற காட்டிட்டாரு.
ஓகே. ம்.
ரொம்ப கெத்தா போலாம் அமித்ஷாட்டன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு டெல்லி.
ஓ ஓனரை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலான்னு போறாரா என்னன்னு தெரியல.
ஆமா, ஆளுநரும் கிளம்பி இருக்காரு.
ம்.
இதுல என்னன்னா அண்ணாமலையும் கர்நாடகா எலெக்ஷன்ல பிஸியா இருந்தாரு, அவரும் கிளம்பி டெல்லி போயிருக்காரு.
ம். அப்படியா? என்ன பண்ண போறாரு அங்க போய்?
ஆமா, இங்க வேற ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு, நிறைய டிஎம்கே சம்பந்தப்பட்ட இடங்கள ரைடு நடந்துகிட்டு இருக்கு.
ஆ. ம்.
பி டிஎம்கேக்கு எதிராக ஒட்டுமொத்த கோஷ்டியும் டெல்லி கிளம்பி போயிருக்காங்க.
ஆமா, கிளம்பி போயிருக்காங்க. ஆனா வந்து டிஎம்கே சார்பில் முதலமைச்சரும் அங்க போறாரு.
ஆமா.
நாளைக்கு இரவு வந்து கிளம்பி போறாரு. நாளான்னைக்கு காலையில வந்து குடியரசுத் தலைவரை சந்திக்கிறாரு. சந்திச்சு என்னன்னா, அந்த இருநூத்தி முப்பது கோடி செலவுல கலைஞர் நூற்றாண்டு பன்னோக்கு மருத்துவமனை வந்து கிண்டியில கட்டியிருக்காங்கல்ல, அதை நீங்க தான் வந்து திறந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி அழைப்பு கொடுக்க போறாங்களாம்.
ம்
அதை தாண்டி வந்து அந்த கால நிர்ணயம் பண்ணணும், ஆளுநர்களுக்கு மசோதா அனுப்புனா இந்த பீரியட்குள்ள அவங்க ஒப்புதல் கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு விஷயம் இங்க பண்ணாங்கல்ல, அதை வந்து நீங்க மசோதா வந்து ஒப்புதல் கொடுக்கணும், அந்த மாதிரி ஒரு விஷயத்த கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்த போறாங்களாம்.
ஓகே. ஆமா, அதே மாதிரி இந்த மசோதா சொன்ன ஞாபகம் வருது.
ம்.
இந்த ஆன்லைன் தடை சட்ட மசோதா இருக்குல்ல, ஆன்லைன் விளையாட்டு, அதற்கு அந்த தடை மசோதாவை நிப்பாட்டி வைக்கணும்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துல அந்த விளையாட்டு நிறுவனங்கள் வழக்கு போட்டிருக்காங்க.
ம். ம்ஹும்.
அந்த மனு வந்து நாளைக்கு விசாரணைக்கு வந்து வருதாம்.
வருது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், சென்னை உயர்நீதிமன்றத்துல அந்த குட்கா நிறுவனங்கள்லாம் வழக்கு போட்டிருந்தாங்கல்ல, அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஓகே நீங்க வித்துக்கலாங்கிற மாதிரி உயர்நீதிமன்ற தீர்ப்புல இருந்தது.
ம்
அதை வந்து இப்போ உச்சநீதிமன்றம் வந்து நிறுத்தி வச்சிருக்கு.
ம்
இல்ல தமிழ்நாடு அரசு வந்து தடை பண்ணிக்கலாம் குட்காவை அப்படின்னு வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. அந்த ரைடு போட்டுறப்ப தான் ஞாபகம் வருது, விஜயபாஸ்கர் உட்டா விஜயபாஸ்கர் ரைடு நடந்துட்டு இருக்கிறத ஃபைலாம் தூக்கி வெளியே வீசி விளையாடிக்கிட்டு இருந்தாங்களே, அந்த வழக்கெல்லாம் என்ன ஆச்சு?
ம். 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 வீசுறாரே. ஆமா, என்ன ஆச்சு? அதுதான் ரைடு பண்றாங்க மத்திய அரசும் சரி, இங்க ம- ம- இவங்களும் பண்றாங்க, மாநில அரசும் நிறைய ரைடுலாம் பண்ணாங்க லஞ்ச ஒழிப்புத்துறையை வச்சு. ஆனா என்ன ஆகுதுன்னே தெரியல, அப்படியே நின்றுது.
ஒரு நாள் செய்திகளா அடிபடுது, அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு தெரியல அந்த வழக்குகள் எல்லாமே.
ஆ. லைட்டா ஒரு மிரட்டி பாக்குறதுக்காக யூஸ் பண்றாங்களோங்கிற சந்தேகம் வருது.
சிஏஜி அறிக்கை வெளியே இருக்கு பாத்தியா?
ம். ஆமா, சிஏஜி அறிக்கை வெளியாயிருக்கு. அது தொடர்பா வந்து மா சுப்பிரமணியன் அமைச்சர் அவர் வந்து நேற்று விரிவா ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த மத்திய தணிக்கை அறிக்கையில வந்து குறிப்பா வந்து அந்த எடப்பாடி வந்து ரெண்டு துறைகள் வச்சிருந்தார்ல, பொதுப்பணித்துறை அப்புறம் வந்து நெடுஞ்சாலைத்துறை. அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தொன்னு அந்த காலகட்டத்துல வந்து அவர் முதலமைச்சரா இருந்தப்ப நிறைய மெகா ஊழல்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சிஏஜி அறிக்கையே சொல்லுது.
ம். ம்.
அவர் சம்மந்திக்காக தான் அந்த டெண்டர்லாம் எடுத்து கொடுத்துருக்காருங்கிறத இப்ப நிரூபணமே ஆயிடுச்சுங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. அதுல ஒரே அஹ், கணினியில இருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தோரு டெண்டர்களுக்கான அஹ், மனு இது மனு கொடுத்துருக்காங்களாம் ஒரே கணினியில இருந்து. இது வந்து சிஏஜி அறிக்கையில நிரூபணமே ஆயிருக்குங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
அதுல அந்த செய்யாதுரை அவர் வந்து எடப்பாடி சம்பந்திக்கு ரொம்பவும் நெருக்கமானவர் அப்படின்னு முன்னாடியே சொல்லப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவர் வீட்லயும் வருமான வரித்துறை ரெய்டெல்லாம் நடந்துச்சு. அவருக்கு வந்து நிறைய டெண்டர் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த பல பேருக்கு வந்து டெண்டர் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஊழலை வந்து விசாரிச்சா எடப்பாடி வந்து பெரிய அளவுல ஊழல் பண்ணது வெளியே வரும்லாம் சொல்லியிருக்காரு. அதனால பார்க்கணும் அதையும்.
ம். ஓனரை பார்க்க போறாங்களா அப்புறம் என்னப்பா?
ம்ஹும். அதனாலதான் ஓனரை பார்க்க போயிட்டாங்களா?
பொதுவா சொல்றேன்.
ஆ.
முதல்ல காசி தமிழ் சங்கம் நடத்துனாங்க. அதுக்கு எந்த தமிழறிஞரும் போன மாதிரியே தெரியல.
ம்.
ஆனா வெற்றி வெற்றி அப்படின்னு கொண்டாடிட்டு இருந்தாங்க பிஜேபிக்காரங்க.
ஆ.
அதெல்லாம் நிப்பாட்டிப்பாங்கன்னு பார்த்தா இல்ல இல்ல சௌராஷ்டிரா தமிழ் சங்கம்னு நாங்க திருப்பி குஜராத்ல வந்து நடத்துனாங்க.
ம்.
இன்னையோட முடியுது. காணொலி காட்சியாக மோடி வந்து அதை கலந்துக்கிட்டு முடிச்சு வச்சிருக்காப்புல ஃபங்க்ஷனை.
முடிச்சு வச்சிருக்காரு. அடுத்து போபால் தமிழ்ச்சங்கம்னு ஏதாவது மத்திய பிரதேசல எதுவும் பண்ணுவாங்களா?
இல்ல அது கிடையாது. என்ன தெரியுமா, இப்ப காசி தெலுங்கு சங்கமமா அங்க ட்ராக்க மாத்திட்டாங்க பக்கத்து மாநிலத்துக்கு.
ம். ஆ. ஓ! ஆமா ஆமா. அது ரெண்டு மாநிலம் வேற இல்ல. அதனால அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க.
இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து ஆரம்பிக்குதாங்க.
ஆ, அது ஆரம்பிக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து ஒருத்தர் வந்து ஒரு சர்ப்ரைஸா ஒரு கிஃப்ட் எல்லாம் கொடுத்திருக்காரு.
ம்.
இங்க உள்ள ஒரு தலைவர் வந்து எனக்கு நண்பர்கள்லாம் உதவி பண்றாங்க, வீட்டு வாடகை கொடுக்குறாங்க, மாசம் ஏழு எட்டு லட்ச ரூபா கொடுக்குறாங்கலாம் சொன்னார்ல.
ம்.
அதுக்கே நம்ம அப்படி ஒரு நண்பரான்னு பார்த்தோம்ல. அங்க ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, மகாராஷ்டிரால ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா மதிப்புள்ள ஒரு வீட்டை வந்து பரிசா கொடுத்திருக்காரு அவரோட நண்பருக்கு.
நல்லா செக் பண்ணி ஆயிரத்தி ஐநூறு கோடி தானே வீட்டோட மதிப்பு
ஆமா, கொடுத்தது யாருன்னா முகேஷ் அம்பானி.
அவர் கொடுத்திருப்பாரு.
ஆமா, அவரோட நண்பர் மனோஜ் மோடி. இவர் வந்து அவங்க அப்பா இருக்காருல்ல, முகேஷ் அம்பானியோட அப்பா திருபாய் அம்பானி காலத்துல இருந்து அந்த ரிலையன்ஸ் ஆஹ் குழுமத்துல வந்து வேலை பார்த்துட்டு இருக்காராம். இப்பயும் வேலை பார்த்துட்டு தான் இருக்காராம். அவர் நீதா அம்பானிக்கும் நண்பராம், முகேஷ் அம்பானிக்கும் நண்பராம். அதனால வந்து அந்த வீடை வந்து குடும்ப நண்பர்.
குடும்ப நண்பர் பாப்ப
ஆமா, இப்படி ஒரு நண்பர்லாம் எங்கதான் கிடைக்கிறாங்க அவருக்கு, மனோஜ் மோடிக்கு கிடைச்சிருக்க மாதிரி அப்படிங்கிற.
ஆயிரத்தி ஐநூறு கோடி வீடு கொடுக்குறாங்க கிஃப்டா.
ஆஹ் இருபத்தி ரெண்டு மாடியா, ஒரு லட்சத்தி ஏ- ஒரு லட்சத்தி ஏழாயிரம் சதுரடியா அந்த வீடு.
இன்னும் மகாராஷ்டிராலயாவா?
ஆமா, மும்பைல.
ஐயோ, மும்பையில எல்லாம் ஒரு சதுரடியே எவ்வளவு காஸ்ட்லிங்கிறாங்க.
ம்.
ஒரு லட்சம் சதுரடியா நினைச்சே பார்க்க முடியலையே.
ஆ. ஆமா, கொடுத்திருக்காரு. ஆ.
ஓகே, அந்த மாதிரி நண்பர்கள் கிடைக்கிறதுக்கு நிச்சயமா கொடுத்து வச்சிருக்கணும்.
ம்.
ஆஹ்
என்னைய வேற அப்பப்ப பாத்துக்கிறீங்க. நான் என்ன ஆயிரத்தி ஐநூறு கோடியில வீடா வாங்கி தர முடியும்?
சரி, ஆனா வந்து மோடின்னு சொன்னியா அவர் நண்பர் பேரு.
ஆ.
மோடின்னு சொன்னாலே பிரச்சனை ஆயிடுதுல்ல. இப்ப ராகுல் காந்தி அதனாலதான் எம்பி பதவியெல்லாம் இழந்துட்டு வந்து உட்கார்ந்துருக்காரு.
ஆ. ம்.
சூரத் நீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சாரு, தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ம்.
இப்ப குஜராத் உயர்நீதிமன்றத்துல மேல்முறையீடு பண்ணிருக்காரு ராகுல் காந்தி.
ஆமா, பண்ணியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் அந்த டெல்லி ஜந்தர் மந்தர்ல போராடிட்டு இருந்தாங்கல்ல மல்யுத்த வீராங்கனைகள், அவங்க நாலாவது நாளா தொடர்ச்சியா போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
இதுக்கிடையில உச்சநீதிமன்றத்துல அந்த பிரிஜ்பூஷன் சரண் சிங் இந்த பாலியல் தொல்லை கொடுத்தாருன்னு சொ- குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, அவர் மேல வந்து வழக்கு பதியணும்ட்டு ஒரு மனு போட்டிருந்தாங்க. அந்த மனுவை வந்து உச்சநீதிமன்றம் வந்து நாங்க விசாரிக்கிறோம், இது வந்து ஒரு தீவிரமான விஷயமா இருக்கு.
ம்.
ஏன்னா ஒலிம்பிக்ல கலந்துகிட்ட இந்தியாவோட பெருமை மிகு வீராங்கனைகளுக்கு வந்து இப்படி ஒரு தொல்லை கொடுத்துருக்காருன்னா கண்டிப்பா இதுல இது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அங்க வந்து மத்திய அரசு வந்து ஒரு பதில் வேற சொல்லியிருக்காங்க.
ம்.
ஏன் அவர் மேல வழக்கு பதியல அப்படின்னா, இதுல வந்து ஆரம்ப கட்ட விசாரணை தேவைப்படுதாம். அந்த விசாரணைக்கு அப்புறம் வழக்கு பதிவு பண்ணுவாங்களாம். இதுல வந்து ஆஹ் தெளிவா தெரியுது அவங்க காப்பாத்துறாங்கங்கிறது தான் எதிர்கட்சிகள்லாம் சொல்றாங்க.
சரி, இப்ப ராகுல் காந்திக்கு மட்டும்
ஏன்னா அந்த எம்பி வந்து அவர் பாஜக எம்பி, அவரு அவர் என்ன சொல்லியிருக்காரு ஒரு வீடியோல, நான் வந்து ஒரு கொலை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ஓப்பனா ஒரு இன்டர்வியூல அவரே சொல்றாரு.
ம்
அதுக்கப்புறமும் அவர் மேல எந்த விசாரணையும் இல்லை, இதுல மட்டும் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ்ல இருந்து அந்த வீடியோ ஷேர் பண்ணி கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க.
கேள்வி கேட்கிறாங்க. இங்க பாருங்க, கர்நாடகால மோடி சொன்னதுனால, தேர்தல் பிரச்சாரத்தப்ப சொன்னதுனால வழக்கு போட்டது குஜராத்ல.
ம்.
எந்த வித விசாரணை இல்லாம வழக்கு போட்டு இப்போ எம்பி பதவி போயிருச்சு.
ம்.
இங்க ஒருத்தர் பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி மூணு மாசமா போராடிக்கிட்டு இருக்காங்க. விசாரணை வரைக்கும் கொடுத்தாச்சு மேரிகோம், அதுக்கு பிறகு நடவடிக்கை இல்லை.
ஆமா. ஆ.
கேட்டா விசாரிக்கணுமா, விசாரிக்காதான் வழக்கு போடுவாங்களா?
விசாரணை ஆமா, விசாரணை அறிக்கையும் வெளியே வரல.
இது
தெளிவா அவரை காப்பாத்துறாங்கிறது தான் தெரியுது. கர்நாடகால பாத்தீங்களா, பொம்மைக்கு வந்து க இவரெல்லாம் கை கொடுத்துட்டு இருந்தாரு சித்தராமையா, இவர் பசவராஜ் பொம்மைக்கு வந்து அவங்க ப- பாஜக காங்கிரஸ் என்னதான் வெளியில அடிச்சுக்கிட்டா கூட அங்க நல்லா கை கொடுத்து தோள்ல தட்டி ஜாலியா பேசிட்டு இருந்தாங்க.
ம் ஆமா தெரியுது. ஆமா ஆமா, ரொம்ப டஃப் ஆயிட்டு தான் போயிட்டு இருக்கு கர்நாடகா. ரொம்ப சூடு பிடிச்சிருக்காங்க.
ம்.
சீனாவுடைய பாதுகாப்பு அமைச்சர் விஷாங் பூ விஷாங் ஃபூ
ம். ஷாங் ஃபூவா குங் குங்ஃபூலாம் கத்துக்கிட்டு வருவாருன்னு நினைக்கிறேன் பாதுகாப்புத்துறை அமைச்சர் வேற. சரி, எதுக்காக வராரு?
அதுக்குள்ள நீயே சொல்லிட்டிய, வரப்போறாரு குங்ஃபூல கத்துக்கிட்டு இந்தியாவுக்கு வரப்போறாரு. ஷாங்காய் ஒத்துழைப்பு அந்த கூட்டமைப்போடைய கூட்டம் நடக்க போகுது இந்தியாவுல. எட்டு நாடுகள் வந்து கலந்துக்கிறாங்க இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி.
ஓகே. ம்.
அதுல இந்தியா கலந்து இந்தியாவில இருந்து கலந்துக்க போறாரு பாதுகாப்புத்துறை அமைச்சர்.
ஓகே.
அதுல நம்ம பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் அவரும் பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
முக்கியமா கிழக்கு லடாக்கை பத்தி பேசுவாங்க. ஏன்னா மூன்று ஆண்டுகளாக அப்படியே நீர்ப்புத்த நெருப்பதான் இருக்கு, புசு புசு புசுன்னு இருக்குல்ல.
ஆமா, அந்த எல்லையில ஒரு பதற்றம் இருந்துட்டே இருக்கு. அது இந்த சந்திப்புக்கு அப்புறம் தனிதான் பார்ப்போம்.
ம் ம்
இன்னொரு விஷயம் வந்து அது ப- பஞ்சாப்ல ஐந்து முறை முதல்வராக இருந்த பிரகாஷ் சிங் பதால், இவர் சிரோமணி அகாலிதளம் கட்சியோட தலைவர். அவர் வந்து தொண்ணூத்தைந்து வயதுல வந்து காலமாயிருக்காரு. அவருக்கு வந்து பிரதமர் மோடி உள்ளிட்ட பல தலைவர்களும் அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. மோடி வந்து நேர்லயே போய் பஞ்சாப்லேயே வந்து அஞ்சலி செலுத்தியிருக்காரு.
ஆமா, ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தாருன்னா
ம் ஆமா, அங்க செல்வாக்கு மிக்க ஒரு தலைவர்.
ம்
அங்க பஞ்சாபே ஒரு மாதிரி வருத்தமாக தான் இருக்காங்க எல்லாருமே. இன்னொரு அஹ், சோகமான செய்தியும் இருக்கு.
ம்
சூடான்ல வந்து அந்த நேஷனல் பப்ளிக் ஹெல்த் சென்டர் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. அதை வந்து இப்போ அந்த ரெண்டு தரப்பு அடிச்சுக்கிட்டு இருக்காங்களே, ராணுவமும் துணை ராணுவமும். அந்த ராணுவ படைகளை சேர்ந்த சிலர் வந்து அந்த கைப்பற்றிட்டாங்களாம். அங்க உள்ள ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வெளியே போக சொல்லிட்டு இவங்க ஃபுல் கண்ட்ரோல் வச்சிருக்காங்களாம். அந்த சென்டர்ல என்ன இருக்கு அப்படின்னா, அங்க உள்ள லேப்ல வந்து எல்லா வைரஸோட மாதிரிகளும் இருக்காம்.
ம்
அஹ் கொடூரமான நோய்களோட மாதிரிகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ஏதாவது தவறுதலா ஏதாவது பண்ணாங்க, அங்க ஏதாவது வெடிச்சுது, இல்ல துப்பாக்கி சூடு அங்கேயே நடந்ததுன்னா வெளியே வரும் நோய்கள்லாம் அப்படின்னு சொல்றாங்க. இது டபிள்யூஹெச்ஓல இருந்தே சொல்லியிருக்காங்க.
ஆமா, உலக நாடுகள் எச்சரிக்கை எடுத்திருக்கு, தயவு செஞ்சு காப்பாத்துங்க நாடுகளை, இதா பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் எங்க மேல பழிய தூக்கி போட்டக்கூடாதுன்ட்டு டெட்ராஸ் சொல்ல ஆரம்பிச்சிருவாரு.
ம். ம். சொல்லியிருக்காரா?
இப்பதான் அக்கப்போரா இருக்குப்பா அந்த மனித பதர்களோட.
ஆ, சொல்லியிருக்காரு. ஆமா, அதான். அதனால அந்த அந்த அங்க ஒரு அமைதி நிலவணும். அதை தாண்டி வந்து அங்க நிறைய தமிழர்கள், இந்தியர்கள்லாம் இருக்கிறாங்க. எல்லா நாட்டவர்களும் இருக்காங்க. எல்லாருக்கும் மீட்பு பணிலாம் நடந்துட்டு இருக்கு.
மத்தியான நேரம்
அண்ணன் நல்லா சூடா ஒரு டீ போடுங்க.
ஜூஸ் குடிக்க வந்தவங்க ரியாக்ஷன், வெயில் கொளுத்தி எடுத்துட்டு இருக்கப்ப டீயா
When my topper friend came to interview at my company. அப்படி ஷாக் ஆகி பாக்குறாங்க.
ஷாக்காய் பாக்குறாங்க. கூட்டணி கொள்கைக்காக அமைப்பது இல்லை, தேர்தலுக்காக மட்டுமே அமைக்கப்படுகிறது. அதிமுக வி வி ராஜன் செல்லப்பா.
ஆமா, உங்க கொள்கை தான் என்ன?
பாஜகவோட கூட்டணி அமைப்பது.
நல்ல கொள்கை இல்ல?
கர்நாடகா சட்டப்பேரவை தேர்தலில் பாஜகவின் கோரிக்கையை ஏற்று வேட்பாளரை திரும்ப பெற்றது அதிமுக.
கோரிக்கையா இல்ல கட்டளையா?
கட்டளை, கட்டளையே சாசனம்.
ம். <laughs>
தமிழ்நாட்டுல விஏஓவுக்கே ஒரு அரசாங்க அதிகாரிக்கே அவரோட கடமையை செஞ்சா அவருக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் தான் தமிழ்நாட்டுல நிலவிக்கிட்டு இருக்கு.
ம்.
அதனால ஸ்டாலினுக்கு ஒரு விருது கொடுத்துடலாம். அதே மாதிரி PTR உடைய ஆடியோ தொடர்ந்து ரிலீஸ் ஆகிக்கிட்டே இருக்கு.
ம்.
அவரும் முன்னாடி அறிக்கை கொடுத்து பார்த்தாரு, டெஸ்ட்டுக்கெல்லாம் கூட தயார் அப்படின்லாம் சொன்னாரு. இன்னைக்கு வீடியோவே போட்டாப்புல பொங்கி.
ம். ஆமா.
அதனால ஸ்டாலினுக்கும் பிடிஆருக்கும் சேர்த்து கொடுத்துடலாம் அவார்டு.
ஓகே.
நீங்கள் தொடர்பு கொள்ளும் எண் அப்படின்னு கொடுத்து முடிச்சிருவோம்.
ம். டீன் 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 அடிச்சுட்டு கட் ஆயிருமா?
போன்ல தானே அவங்களுக்கு ஃபுல்லா செவன் தேர்ட்டி நடக்குது.
ஆ.
அதனால நீங்கள் தொடர்பு கொள்ளும் எண்.
ஓகே அப்படின்னு கொடுத்துட்டு.
விடைபெறுகிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.